வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் வளமுடன் வாழ வாழ்த்துக்கள் அன்பர்களே. கர்மகாரகன், நீதிமான், சொல்வார்த்தை தவறாதவர், பாவ புண்ணியத்தின் அளவை அளவிட்டு அவருக்கு தக்க சமயத்தில் நீதியையும் கொடுப்பார், தண்டனையும் கொடுப்பார். அப்படிப்பட்ட சனி பகவானை பற்றி பார்க்க போறோம். கிரகங்களிலே மிகவும் வலிமையானவர் இந்த சனி பகவான். இவருடைய திசை என்பது 19 வருஷம் இவருடைய நடப்பு திசையை குறிக்கும். இவருடைய அவருடைய கலர் என்று பார்த்தால் நீல நில கலர் இவருக்கு விருப்பமான கலர். அதே மாதிரி எண்ணெய் எல் தீபம் ஏற்றுவது இவருக்கு மிகவும் சிறப்பு. அது மட்டுமல்ல அன்பர்களே, நவக்கோள்களில் நீதியும் தர்மமும் கர்மத்துக்கும் உரியவராக விளங்கக்கூடியவர் இப்படிப்பட்ட சனி பகவான். அப்ப சனி பகவானுடைய ஒரு ஜாதகத்திற்கு லக்னத்தில் ஏழில் இருக்கும்போது என்ன பலனை தருவார் என்பதை பற்றி இந்த பதிவு இருக்க போகிறது. ஏழாம் இடம் என்பது ஒருவனுடைய வரக்கூடிய மனைவி கணவரை குறிக்கக்கூடிய இடம், கலத்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்தில் சனி பொதுவாகவே எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தை பாடாப்படுத்துவார் என்ற விதிகளும் உண்டு. சனி ஏழரை சனியை பத்தி பொதுவா தெரிஞ்சிருப்பீங்க. 30 வருடம் ஒரு ராசியை சுத்தி வருவார். 30 வருடத்தில் ஒரு ராசிக்கு 3 முறையாக செயல்பட்டு 7.5 வருடங்கள் அவருக்கு தண்டனை கொடுப்பார். ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கும்போது விரயச்சனியாகவும், ராசியில் இருக்கும்போது ஜென்மச்சனியாகவும், ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கும்போது குடும்பச்சனி, வாக்குச்சனி, பாதச்சனி என்று சொல்வதும் உண்டு 2ஆம் இடத்தில் இருக்கும்போது. அதுபோக ஒவ்வொரு ராசியை கடக்கும் பொழுது சில ராசிக்கு சனி 8ஆம் இடத்தில் வரும்போது அட்டமத்து சனி, 4ஆம் இடத்தில் வரும்போது அர்த்தாஷ்டம சனி, இப்படி பலவிதமாக சொல்லுவதும் உண்டு. 7ஆம் இடத்தில் இருக்கும்போது கண்டச்சனி. இப்படி 30 வருடங்கள் பிடித்தாலும் மறுபடியும் ஒவ்வொரு ராசியும் சில கர்ம வினைக்கு பொழுது அவ்வப்போது வந்து போய்கிட்டே இருப்பார் சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்பது படி விதிப்படி சில பேருக்கு சனியின் கொடுக்க ஆரம்பிச்சினால யாருனாலையும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பை பெருக்கி அவருக்கு செல்வாக்கை கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். சில லக்னதாரருக்கு யோகத்தையும் சில லக்னதாரருக்கு பாவத்தையும் செய்யக்கூடிய கடமையும் அவருக்கு உண்டு அன்பர்களே. ஆனால் சனி பகவானுடைய அமைப்புப்படி எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தில் பிரச்சனை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு அவர்களுக்கு உருவாகும் ஜாதக ரீதியாக. அப்ப 7ஆம் இடத்தில் ஒருவருக்கு சனி இருக்கு உங்க ஜாதகத்துல எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கோ அல்லது உறவுகளுக்கு இருக்கோ இல்ல அக்கா தங்கைகள் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த 7ஆம் இடத்துல சனி இருந்தாலே அந்த திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம்.
அந்த இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது திருமண சம்பந்தமான காலதாமதத்தை ஏற்படுத்துவார். அப்ப திருமணம் நடக்குறதுல ரொம்ப போராட்டத்தை கொடுக்கும். இவருக்கு பிடிச்சா அவருக்கு பிடிக்கல, அவருக்கு பிடிச்சா இவருக்கு பிடிக்கல, உறவுக்கு பிடிக்கல, சொந்தத்துக்கு பிடிக்கல, அம்மாவுக்கு பிடிக்கல, அப்பாவுக்கு பிடிக்கல, எப்படி என்று காலதாமதத்தை செய்யக்கூடியவர் யார் என்று கேட்டால் இந்த ஏழாம் இடத்தில் சனி இருக்கக்கூடியவர்களுக்கு லேட் மேரேஜ் என்று சொல்லப்படும். ஏன்னா இவர்கள் ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது திக்பலமும் பெறுகிறார். அதே டைம்ல அந்த ஏழாம் இடத்துடைய காரத்தன்மையும் அவர் ஏற்றுக்கொள்வார். அப்ப எதையுமே காலதாமதமாக கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் அல்லவா? மற்ற கிரகங்கள்லாம் வேகமா சுத்தி வருதுன்னா இவர் 2.5 வருடத்துக்கு ஒரு முறைதான் சுத்தி வருவார், ஒவ்வொரு ராசியை பிடிச்சிட்டு வருவார். அப்படிப்பட்ட கிரகமா இருப்பது மந்தன் என்றும் பெயரும் உண்டு சனி பகவான். அப்ப திருமணத்தையும் மந்தப்படுத்துவார் இல்லையா? அப்ப திருமணம் முடிக்கக்கூடியவர்களை காலதாமதமாக படுத்துவார், அவமான அசிங்கங்களை ஏற்படுத்துவார். அதே மாதிரி இந்த திருமணம் அந்த ஏழாம் இடத்துல சனி இருக்கிறவங்க எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும், பொண்ணு அழகா வேணும், நயன்தாரா மாதிரி வேணும், இப்படி ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த திருமணம் என்பது கேள்விக்குருவியா கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கும். ஏன்னா இந்த ஏழாம் இடத்து என்பது உங்களுடைய பிறவி பயன், உங்களுடைய தாத்தா மூதாதையர் கர்ம வினையின் பலனாக சனி பகவான் உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்காருன்னு நினைச்சுங்க. அப்ப ஏழாம் இடம் என்பது நட்பை குறிக்கக்கூடிய இடம், களத்திர வரக்கூடிய துணைவியை குறிக்கக்கூடிய இடமும் இதுதான், மனைவி. அப்படிப்பட்ட மனைவியை அமைப்பது அவ்வளவு சீக்கிரம் எளிதா விட மாட்டாரு. நல்ல நண்பர்கள் கிடைக்காது இவங்களுக்கு. ஏழாம் இடத்துல சனி இருந்தா எல்லாமே காலதாமதமா தான் இவங்களுக்கு கிடைக்கும். அப்ப அதை எப்படி சரி பண்றது, எப்ப திருமணம் முடியும்னா இந்த ராசிக்காரர்கள் சிலதை விட்டு கொடுக்க வேண்டிய அமைப்பை உருவாக்க வேண்டும். ஏழாம் இடத்துல சனி இருக்கவங்க திருமணத்துல ஒண்ணு பொன் பொருளை விட்டு கொடுக்க வேண்டும், அல்லது கல்வியை விட்டு கொடுக்க வேண்டும், அல்லது கலரு கருப்பு, கணவர் கருப்பு கலரா இருக்கலாம், அது மனைவி ஒயிட்டா இருக்கலாம், இப்படி ஏதாச்சும் ஒரு வித்தியாசம், அல்லது ஹைட்டு ஒருத்தவங்க உயரமா இருக்கலாம், ஒரு ஆளு குட்டையா இருக்கும், ஒருத்தவங்களுக்கு படிப்பு அறிவு அதிகமா இருக்கும், ஒரு ஆளுக்கு படிப்பு அறிவு இல்லாம இருக்கும். இப்படி ஏதாச்சும் ஒரு வித்தியாசம் அவர்களுக்கு உண்டு. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். அதே மாதிரி ஏழாம் இடத்துல சனி இருக்கிறவங்க கணவனால் கைவிடப்பட்டவர்கள், விபத்துக்கு உள்ளானவர்கள், டைவர்ஸ் ஆனவங்க, இந்த மாதிரி எல்லாம் திருமணம் செஞ்சிட்டீங்கன்னா இன்னும் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். ஏழாம் இடத்துல கல்யாணம் முடிஞ்சிருச்சு சாமி, எங்களுக்கு சனி இருந்து ஆனா வாழ்க்கையில ரெண்டு பேரும் கணவன் மனைவி போராட்டமா இருக்கு, இது என்ன, அதுக்கு என்ன சரி செய்யலாம் அப்படின்னா யாராச்சும் ஒருவர் இருவரும் அடிக்கடி சந்தித்துக் கொள்ளக்கூடாது. ஏழாம் இடத்தில் சனி இருப்பவர்கள் இரண்டு பேருமே வேலைக்கு போயிருங்க. வேலைக்கு போய் சம்பாத்தியக்காரன் யாருண்டா சனி பகவான். அப்ப சம்பாத்தியத்தை நீங்க ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக சனி பகவானுடைய தொல்லை துயரங்கள் அந்த குடும்பத்துக்கு வராது. ஏழாம் இடத்துல சனி இருக்கக்கூடியவங்களுக்கு. அப்ப அந்த கணவனோ அல்லது மனைவியோ ஏதாச்சும் விட்டு கொடுத்து போங்க. அவங்க பேசுனா நீங்க விட்டு கொடுத்துருங்க, நீங்க பேசுனா அவங்க விட்டு கொடுக்கட்டும். இப்படி ஏதாச்சும் ஒன்றை விட்டு கொடுத்தால்தான் அவர்கள் கணவன் மனைவியாக ஒற்றுமையாக வாழ முடியும். நிறைய பேர் டைவர்ஸ்ல யார் இருக்காங்கன்னா இந்த ஏழாம் இடத்துல சனி இருக்கிறவங்க நிப்பாங்க. அப்ப இந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த சனிக்கு பரிகாரமாக மாறிடும். ஏன்னா தொழில்காரகன் அல்லவா சனி. அப்ப அவங்க வேலைக்கு போயிடணும். வீட்டுல பெண்கள் வேலைக்கு போற மாதிரி பெண்களை இந்த ஏழாம் இடத்துல சனி இருக்கிறவங்க திருமணம் முடிச்சீங்கன்னா இந்த பிரச்சனை சனி தோஷத்துல இருந்து விளங்கிடுவீங்க. அதே மாதிரி சில நேரங்கள்ல வந்து இந்த சனி தோஷம் இருக்கு ஏழாம் இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்றவங்க மனைவி சிறு ஊனமோ அல்லது சிறு உச்சமோ இப்படி இருக்கிறவங்களை கல்யாணம் பண்ணீங்கன்னா இன்னும் மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா சனியோடைய அமைப்பு படி அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு உண்டுன்னா இந்த சனி பகவானுக்கு உண்டு. அப்ப ஏழாம் இடத்துல ஏதாச்சும் சிறு வித்தியாசம் நிச்சயமாக உண்டு. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் நீங்க வளர்த்து கொள்ளணும். அது போக நான் பெருசா நீ பெருசா என்று போராடினீங்கன்னா நிச்சயமாக திருமணத்தை முடிக்க விட மாட்டான் இந்த சனி பகவான். அப்ப எதையாச்சும் ஒன்னை விட்டு கொடுத்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை யார் வைக்கிறாரோ அவர் ஏழாம் இடத்தில் சனியுடைய அருளால் அவர் எல்லா செல்வமும் பெறுவார். சில பேர் சொல்லுவாங்க சன்னியாசி யோகம் திருமணமே முடியாதுன்னு. அப்படியெல்லாம் கிடையாது. காலதாமதத்தை படுத்துவார். ஆனா நான் சொன்ன மாதிரி இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக சனி விடையிலிருந்து தப்பித்து வாழ்க்கை வளமாக வாழ்வதற்கு துணையாக நிற்பார் அன்பர்களே. நன்றி, வணக்கம்.